இப்போ நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கேரட் ஆம்லேட் சமைக்க போகிறோம். இப்போ இதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன கேரட் பீஸ் எடுத்திருக்கேன், ஒரு ஆஃப் வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். கேரட்டை அப்படியே திருவி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆங்காயம் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு முட்டையை உடச்சி அதில் ஊற்றி அதை கலந்து வச்சுருக்கேன். தவாவில் எண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பச்சை மிளகாவை ஆட் பண்ணிப்போம். மிளகா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ திருவி வச்சு கேரட்டை ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், பெப்பர் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதை எடுத்து அந்த உடச்சி முட்டை வந்து கலக்கி வச்சதில் இதை ஆட் பண்ணிப்போம். அந்த கேரட்டு ஆனியன்லாம் வதக்கினதை இப்போ முட்டையில் ஆட் பண்ணி நல்லா கலக்கியாச்சு. தவாவை வச்சு தவாவில் லைட்டாக எண்ணெய் தடவி இருக்கேன். இப்போ அந்த ஆம்லேட்டை ஊற்ற போகிறேன். ஆம்லேட்டை ஊற்றிருக்கோம். இப்போ வெந்த உடனே அப்படியே அடுத்த சைடு பெரட்டி போடலாம். ஒன் ஒரு சைடு வெந்துடுச்சு. இப்போ பெரட்டி அடுத்த சைடு போடுவோம். ஆம்லேட் அடுத்த பக்கம் பெரட்டி போட்டிருக்கோம். கேரட் ஆம்லேட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதேமாரி நீங்களும் கேரட் ஆம்லேட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.